ஒன்றியம், நகரம், பேரூர், பகுதி, கிளைன்னு இங்க வந்திருக்கிற நம்மள எல்லா நிர்வாகிகளும் தான் நம்ம கட்சியினுடைய ஆணி வேர். நீங்க எல்லாரும் சுதந்திரமா செயல்படணும், சுதந்திரமா செயல்பட விடணும். நீங்க ஒவ்வொருத்தரும் எனக்கு முக்கியம்.
தலைவர் தரிசனம் அப்படின்னாலே ஒரு கூஸ் பம்ப்ஸ் தாங்க. எத்தனை லட்சம் பேர் நின்னாலும் எங்கள் தலைவர் அந்த கூட்டத்துக்குள்ளே நின்னா அவர் தனியாக தெரிவார். அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா அவரோட ஈர்ப்பு இருக்குன்னு சொல்லலாம். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நேற்று நடந்த செயல் வீரர்கள் கூட்டத்தில் நானும் போயிருந்தேன். போனது மட்டும் இல்லாமல் எனக்கு ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியான ஒரு தருணம் இருந்தது. அதை உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணணும். அந்த கூட்டத்தில் நடந்த விஷயங்கள், தலைவர் பேசின விஷயங்கள், அங்கே இருக்கிற நிர்வாகிங்க பேசின விஷயங்கள் எல்லாருமே நீங்கள் கேட்டிருப்பீங்க. அதனால் அதை பற்றி டீட்டெயிலாக நான் சொல்ல வரல. ஆனால் எல்லாருமே அதை பற்றி வீடியோ போட்டிருக்காங்க. தலைவர் பேசணும்னு நீங்கள் பார்த்துருப்பீங்க. என்னென்ன விஷயங்கள், விவாதங்கள்லாம் நிறைய நடந்தது, அதெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. நேற்று எனக்கு நடந்த அனுபவம், அந்த அரங்கத்தில் நடந்த அனுபவம், அங்கே நான் நிறைய பேர் சந்தித்தேன், நிறைய பொதுமக்கள் கிட்ட பேசினேன். இதெல்லாம் கேட்ட உடனே அதை உங்ககிட்ட அப்படியே எடுத்துகிட்டு வந்து சேர்க்கணுன்றனால தான் இந்த வீடியோ. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Roadside Ambanis நேயர்கள் அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். பிகிலு. ஸோ இது எனக்கு ஒரு கோஇன்சிடென்ஸா இல்லை ப்ரீ பிளான்டா இது என்னன்னே எனக்கு தெரியல. ஸோ இந்த விசில் நீங்கள் நல்லா கிளியராக பாருங்கள். இந்த விசிலில் இருக்கிற டேகை நீங்கள் பாருங்கள். இதில் பிகில்னு எழுதியிருக்கோம். ஸோ இது எனக்கு எப்போ கிடச்சதுன்னா, பிகிலோட ஆடியோ லான்ச்சுக்கு பார்த்தீங்கன்னா நாங்கள் உள்ளே போகும்போது எங்கள் கழக பொதுச் செயலாளர் ஆனந்த் சார் இது என் கையில் கொடுத்தாரு. என்கிட்ட மட்டும் இல்லை, அங்கே வந்து அரங்கத்துக்கு வந்த எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா விசிலை கொடுத்து தான் உள்ளே அமிச்சாங்க. அதாவது பிகிலை கொடுத்து உள்ளே அமிச்சாங்க. அந்த அரங்கம் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா இந்த சத்தமாக தான் இருந்தது. அப்போ நமக்கு தெரியாது இந்த விசில் சின்னம் தான் நம்ம கட்சிக்கு வரப்போகுதுனோ, இதை தான் நம்ம கையில் வச்சு இப்படி பேச போகிறோனோ ஒன்றுமே தெரியாது. ஸோ அந்த நேரத்திலே பார்த்தீங்கன்னா நம்ம கைக்கு இந்த விசில் வந்திருக்கு. ஸோ இப்போ திடீர்னு நம்ம விசில் சின்னம் அனௌன்ஸ் பண்ண உடனே நேற்று நாங்கள் அரங்கத்துக்கு போகும்போதும் பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே விசில் சின்னம் கொடுத்து தான் மகாபலிபுரம் அந்த ஹாலுக்குள்ளே எங்கள் எல்லாரையும் அலோவ் பண்ணாங்க. அது மட்டும் இல்லாமல் எங்களுக்கு ஒரு டேக் ஒன்று கொடுத்துருந்தாங்க. இந்த டேக் இருந்தால் தான் உள்ளே போக முடியும். பக்காவான QR கோடு, இந்த ஸ்கேனர், இதை ஸ்கேன் பண்ணி போனால் நம்ம ஃபோட்டோ போட்டு தலைமையிலேருந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள். மாநில நிர்வாகி ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அதாவது கடைசி வரிசையில் ஒரு ரசிகனாக நின்றுட்டு இருந்தேன்னா இப்போ மாநில நிர்வாகியாக தலைவர் பேசும்போது முதல் வரிசையில் உட்காந்துக்கிட்டு அந்த நிகழ்ச்சியை பார்க்குறோம். எங்கள் அண்ணன் பேசுறதை நான் நேரில் பார்க்குறேன்னும் போது அந்த சந்தோஷமே தனி. அவர் பேசுகிற விஷயங்களாக இருக்கட்டும், அவர் பண்ணுற செயல்களாக இருக்கட்டும், இவ்வளோ பக்கத்தில் மிஞ்சி போனால் ஒரு 300 மீட்டர் கூட இருக்காது, அவ்வளோ தூரத்தில் உட்காந்துக்கிட்டு எங்கள் அண்ணன் பேசுகிற அந்த விஷயத்தை பார்க்கும்போது, எப்போவுமே டிவியில் பார்த்துருக்கோம், ஸ்க்ரீனில் பார்த்துருக்கோம், வெளியே நிறைய விஷயத்துலலாம் அவர் பேசுகிறதெல்லாம் பார்த்துருக்கோம். இவ்வளோ க்ளோஸாக பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு புதுவிதமான அனுபவம். இந்த மாதிரி ஒரு இடத்துல என்னை அழைச்சதுக்கு எங்கள் தலைவர் தளபதிக்கும், இந்த கார்டை கொடுத்த எங்கள் கழக பொதுச் செயலாளருக்கும் இந்த நேரத்தில் ஒரு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இது மறக்க முடியாத நாளாக இருந்துங்க. அதை விட நம்ம ஆரம்பத்தில் சொன்ன ஒரு விஷயம் இருந்தது. ஸோ இந்த பிகில் விஷயம், அதாவது இது கோஇன்சிடென்ஸான்னு தெரியலன்ட்டு. ஸோ அரங்கத்துக்குள்ளே பார்த்தீங்கன்னா தலைவர் காது அப்படி மூணு நீங்கள் பார்த்துருப்பீங்க. நிஜமாலே அந்த அனுபவம் அப்படி தான் இருந்தது. நீங்கள் ஸ்க்ரீனில் இந்த டிவியில் லைவ்லலாம் எப்படி உங்களுக்கு கனெக்ட் ஆச்சுன்னு தெரியல. எனக்கு அந்த மாதிரி ஒரு கூஸ் பம்ஸாக இருந்தது. நம்ம தலைவர் என்ட்ரி கொடுக்கும் போதும் ஒவ்வொரு நிகழ்வு நடக்கும்போதும் அவங்க கொடுத்த ரெஸ்பான்ஸ்லாம் ரொம்ப ரொம்ப ஷாக்கிங்காகவும் இருந்தது, ரொம்ப மிகப்பெரிய எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தது. ஸோ இந்த சின்னம் ஈஸியாக பார்த்தீங்கன்னா மக்கள்கிட்ட நம்மளால் சேர்க்க முடியும். அதுக்கான விஷயங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா மேடையில் நிறைய பேர் சொன்னாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த கார்டு இருக்கிறவங்க தான் அலோவ் பண்ணேன்னு சொன்னேன்ல, வெளியே பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட கூட்டம் கார்டு இல்லாமல். நான் இதில் என்ன ஒரு ப்ளஸ்ன்னு பார்த்தீங்கன்னா, இதில் மாநில நிர்வாகி, மாவட்ட செயலாளர்கள், அது மட்டும் இல்லாமல் பகுதி சொல்லுவாங்க, பகுதி, ஒன்றியம், நகரம், அந்த செயலாளர்கள், அது மட்டும் இல்லாமல் சார்பணி, அதாவது இளைஞரணி, தொண்டரணி, மாணவரணி, மகளிரணி, இந்த மாதிரி அணிகள் போட்டிருக்காங்களே, அந்த அணிகளில் இருக்கிற அமைப்பாளர்கள் மட்டும்தான் அலோடு. ஸோ இவங்கெல்லாம் யாருன்னு பார்த்தீங்கன்னா களத்தில் நின்று ஒர்க் பண்ணுறவங்க. ஸோ மக்கள்கிட்ட போய் சேர்க்கறது, பிரச்சாரம் பண்ணுறது, லோக்கல் பாடின்னு சொல்லுவாங்க. இவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா லோக்கலில் இறங்கி வேலை செய்கிறவங்க. ஸோ அவங்கள பார்த்து எனக்கு தெரிஞ்சு டிஎம்கேல எப்படி நடக்குதா, ஏடிஎம்கேல எப்படி நடக்குதெல்லாம் நமக்கு தெரியல. நம்ம கட்சியில் ப்ராப்பராக பிளான் பண்ணி அவங்களுக்குன்னு ஒரு மரியாதை கொடுத்து உள்ளே கூப்பிட்டு நிறைய விஷயங்களை ஷேர் பண்ணாங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் வெளியே வரும்போது நிறைய மக்கள் நின்றுட்டு இருந்தாங்க. ஸோ அவங்க என்கிட்ட கேட்டாங்க, உள்ளே போக முடியுமா பிரதர், பாஸ் இருக்குமான்னு. இந்த விஷயத்த நான் சொன்னேன், எல்லாரும் அலோடு கிடையாதுங்க, இது என்ன ஆடியோ லான்ச்சா, இது ஒரு கட்சி மீட்டிங்கு. அவரை பார்க்கறதுக்கு ஈர்ப்பில் பார்த்தீங்கன்னா ஊர்ல இருந்தாலும் நிறைய பேர் வந்து வெளியே நின்று இருந்தாங்க. ஸோ இப்போ வரைக்கும் அந்த கிரேஸ் பாருங்க, ஒரு கட்சி தலைவராக பார்க்கல நான், அவர் அண்ணனா பார்க்குறோம், ஒரே ஒரு வாட்டி அவரை பார்த்தா போதும் அப்படின்னு சொல்லி அவ்வளோ பேர் நின்று இருந்தாங்க. ஸோ அவர்கிட்ட அவங்க கையிலலாம் பார்த்தீங்கன்னா இந்த விசில் இருந்தது. ஸோ எப்படின்னா எங்கள் அண்ணன் நான் ஜெயிக்க வச்சிருவேன், எங்களுக்கு மாவட்டம், ஒன்றியம், வட்டம் இதெல்லாம் கிடையாது, எங்களுக்கு அவர் அண்ணன், அவரை ஜெயிக்க வைக்கிறதே எங்களுக்கு மிகப்பெரிய வேலை. அதுக்கு ஏற்ற மாதிரி விஜய் நான் ஸ்டேஜில் சொன்னார், ஒற்றுமையாக இருந்து வேலை செய்யுங்க, இந்த ஈகோ பார்க்காதீங்க, வேலை செய்யவும் விடுங்கன்னு சொல்லி தெளிவான ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருந்தாங்க. இது ஏன் நான் சொல்றேன்னு பார்த்தீங்கன்னா, நிறைய மாவட்டத்தில் நிறைய பிரச்சனைகள் இருக்கும். ஒரு கட்சின்னும் போது, ஒரு வலுவான கட்சின்னும் போது, பவர்ஃபுல் லீடர் இருக்கும்போது கண்டிப்பாக அவங்களுக்கு கீழே இந்த மாவட்டம், இந்த பகுதி, ஒன்றியம், இந்த வட்ட நிர்வாகிகளுக்குள்ள மனஸ்தாபம் இருக்க தான் செய்யும். என்னப்பா அவருக்கு போஸ்டிங் போட்டால் எனக்கு போடல, நான் இத்தனை நாளாக இருக்கேன், எனக்கு ஏன் பண்ணல, அவர் அவ்வளோ நாளாக இருக்காரு, அவருக்கு ஏன் பண்ணல, ஏன் என்ன கூப்பிடல, ஏன் இவருக்கு மட்டும் பாஸ் கொடுத்தா, இந்த மாதிரி எல்லா விஷயமும் ஒரு பெரிய கட்சின்னும் போது நடக்கும். அதெல்லாம் தாண்டி தான் மாவட்ட செயலாளர்களும் சரி, தலைமையும் சரி, அதெல்லாம் தாண்டி தான் வரணும். ஸோ அதனால மனஸ்தாபம்லாம் இருக்கக்கூடாது. நம்மளோட குறிக்கோள் என்ன? ஒரே ஒரு குறிக்கோள், விஜய் அண்ணனை ஜெயிக்க வைக்கணும். ஸோ அது மட்டும்தான் நம்ம மைண்டில் இருக்கணும். அதுக்கான ஒரு கூட்டமாக தான் அது இருந்தது. ஸோ பார்க்கும்போது ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. அது மட்டும் இல்லாமல் வெளியே இருக்கவங்க கிட்ட நான் பேசும்போது அவங்க சொன்ன விஷயங்கள், தலைவர் தான்ப்பா ஜெயிப்பார், நமக்கு கூட்டணிலாம் வேணாம்ப்பா. எல்லா வீட்லையும், இந்துக்கள் வீட்லையும் முஸ்லீம் வீட்லையும் கிறிஸ்டின் வீட்லையும் எல்லார் வீட்லையும் விஜய் அண்ணன் இருக்காரு. அதனால இந்த அமைப்பு தான் வரணும், இந்த கட்சி தான் வரணும், இவர் கூட தான் கூட்டணி, இந்த கணக்கெல்லாம் நமக்கு தேவையில்லை. இது சொன்னது யாருன்னு பார்த்தீங்கன்னா, வாசல்ல விஜய் அண்ணனை பார்க்க வந்து நின்னா ஒரு எஜுகேஷனை சம்மந்தப்பட்ட ஒருத்தர், அவரோட பேர் நான் வெளியே சொல்ல வேணாம்னு அவர் சொன்னார். ஸோ அவர் வந்து என்கிட்ட சொன்ன விஷயங்கள் வெளியே நிற்கும் போது நான் சொன்னேன், நீங்கள் இவ்வளோ பெரிய போஸ்ட்டில் இருக்கீங்களே, உங்களுக்கு பாஸ் எதுவும் இல்லை, நீங்கள் கட்சியிலும் இல்லை, நீங்கள் ஏன் இந்த வாசலை வந்து நிற்கிறீங்கன்னும் போது அந்த மனிதர் என்கிட்ட சொன்ன விஷயங்கள் இல்லை, அவர்கிட்ட இதை கொண்டு போய் சேர்க்கணும். யாராவது பார்த்தா நிர்மல்குமார் சாரோ அருண்ராஜ் சாரோ யாராவது பார்த்தா இந்த விஷயத்தை நான் அவர் காதில் போட்டால் போதும், எனக்குள்ள கொஞ்சம் விஷயங்கள் இருக்குது, எனக்கு இவர் ஜெயிக்கணும்னு தோணுது, அதனால நான் இதை ஷேர் பண்ண வந்தேன்றாரு. அது ரொம்ப தூரத்துல இருந்து டிராவல் பண்ணி மகாபலிபுரம் வந்திருக்காரு. யோசிச்சு பாருங்க, ஒவ்வொரு வீட்லையும் விஜய் அண்ணா இருக்கிறார். அதான் விஜய் நாங்கள் சொன்னார், நமக்கு அவங்க வரணும் இவங்க வரணும், நட்புக்காக இருந்தாலும் சரி எதுவாக இருந்தாலும் யார் வரணுன்றெல்லாம் கிடையாது, நம்ம தனிச்சு நின்னாலும் நம்ம ஜெயிப்போம்னாரு. ஸோ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா நிறைய கருத்து கணிப்போட வீடியோஸ் எல்லாம் நான் ஆன்லைனில் பார்த்தேன். எல்லாருமே யார் ஜெயிக்கணும்னு கேட்கும்போது விஜய் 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 இந்த பேர் நிறைய பேர் சொல்கிறாங்க. நிறைய பேர் வீட்டில் இப்போ கீழே இறங்கி எங்கள் ரோட்டில் இறங்கி கொஞ்சம் தூரம் போய் ஒரு சந்துக்குள்ளே போய் நீங்கள் யாருக்கு ஓட்டு போட போறீங்கன்னு கேட்டால் ஒரு 10 வீடு இருக்குன்னா அதில் 7 வீட்லையும் பார்த்தீங்கன்னா விஜய் நம்ம பேர் தான் சொல்கிறாங்க. அதுதான் எங்களுக்கு ஒரு மிகப்பெரிய நம்பிக்கை. எல்லாரும் கேட்குறாங்க, நீங்கள் எப்படி ஜெயிச்சிருவீங்க, சும்மா இப்படி பேசிட்டா ஜெயிச்சிருவீங்களா, எப்படி ஓட்டுருவோம், அதெல்லாம் நீங்கள் பார்க்க தான் போறீங்க. இந்த 2026 விஜய் நான் சொன்ன மாதிரி இந்த 2026 எலெக்ஷன் வரலாறுக்கானது எலெக்ஷனாக இருக்க போது அதில் எந்த சந்தேகமும் இல்லை. உங்ககிட்ட நான் ஆரம்பத்தில் ஒரு விஷயம் சொன்னேன், ரொம்ப ஒரு சந்தோஷமான விஷயம் உங்ககிட்ட ஷேர் பண்ணுன்ட்டு. அது என்னன்னு தெரியுமா? விஜய் வந்து பேசும்போது அந்த அந்த ரோல தான், ஃப்ரண்ட் ரோல தான் அவர் உட்காந்துட்டு இருந்தார். அவர் கீழே இருக்கிற முதல் வரிசையில் பார்த்தீங்கன்னா நான் இந்த ரெட் பிக்ஸில் இருக்கிற அவர் உட்காந்துட்டு ஃபிலிக்ஸ் அண்ணன் உட்காந்துட்டு இருந்தார். யூடியூபர்ஸ் நிறைய பேர் ஃப்ரெண்டில் இருந்தாங்க. ஸோ அவங்க கூட தான் நானும் உட்காந்துட்டு இருந்தேன். முதல் வரிசையில் என்னும்போது நான் உட்காரும்போது நேராக பார்க்குறதே விஜய் அண்ணனை தான் பார்த்துட்டு இருப்பேன். ரொம்ப நேரமாக அவரே பார்த்துட்டு இருந்தேன். ஸோ அவர் எல்லாருக்குமே அந்த வரிசையில் இருக்க எல்லாருக்குமே கை காட்டிட்டு இருந்தார், வணக்கம் சொல்லிட்டு இருந்தார். பேக்லேருந்து நிறைய பேருக்கு ஹார்ட்லாம் காட்டினார். நீங்களாம் ஆன்லைனில் பார்த்துருப்பீங்க. அப்போ நான் கையை கட்டி உட்காந்துட்டு இருந்தேன். நான் நினச்சேன், நம்மளெல்லாம் அண்ணனுக்கு தெரியுமா, முகம் ஞாபகம் இருக்குமா, மக்களுக்கமாக இருக்கும்போது பார்த்தது அவருக்கு ரெக்கனைஸ் ஆகுமா, நம்ம வீடியோஸ் எல்லாம் அவர் பார்ப்பாரா, இந்த மாதிரி பல கேள்விகள் என் மைண்டுக்குள்ளே இருந்தது. நான் அப்படியே பார்த்துட்டு இருக்கும்போது அந்த மனுஷன் அப்படியே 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 அப்படி பிளான் பண்ணிகிட்டே வந்தார். எல்லாருமே பார்க்கும்போது சடனாக அப்படி நிறுத்தினார். நிறுத்திட்டு அப்படின்னாரு. சரி நம்மளை தானோ இல்லை ரெட் பிக்ஸில் இருக்கிறவரெல்லாம் கொஞ்சம் ஃபெமிலியராக இருக்கிற அவரை தான் பார்க்குறாருன்னு நினச்சேன். அவர் அதுக்கப்புறம் பக்கத்தில் இருக்கிறவர்கிட்ட சொல்லி இப்படி காட்டி இப்படின்னாரு. அப்படின்னும் போது தான் தெரிஞ்சது நம்மளை பார்த்து தான் அவர் அந்த கை காட்டினாருன்ட்டு. அது அப்படியே நம்மளை ரெகனைஸ் பண்ணார் பாருங்க. அவ்வளோ கூட்டத்தில் நான் உட்காந்துட்டு இருக்கிறேன், நான் தான் அந்த பையன் சொல்லி அப்படி கை காமிச்சு அப்படின்னாரு. ஸோ அதை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. நம்மளை கை காட்டி பேசுகிறாரு, நம்ம தலைவன் நம்மளை பார்த்து சிரிக்கிறாருன்னும் போது எனக்கு அந்த அந்த மொமெண்ட் ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அதை உங்ககிட்ட ஜஸ்ட்டு ஷேர் பண்ணோம். இதுலேருந்து எனக்கு ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்சது, நம்மளோட வீடியோஸ் அவர் ஃப்ரீயாக இருக்கும்போதெல்லாம் நம்ம வீடியோஸ் அவர் பார்க்குறாரு, நம்ம ஃபேஸ் அவருக்கு ரெக்கனைஸ் ஆகுதுன்றது இதில் எனக்கு நல்லாவே தெரிஞ்சுது. அது ஜஸ்ட் உங்ககிட்ட ஷேர் பண்ணணும்னு நினச்சேன். அது மட்டும் இல்லாமல் இந்த விசிலை பற்றியும் எல்லாத்த பற்றியும் அவர் ரொம்ப பாசிட்டிவாக ஷேர் பண்ணார். நம்ம சின்னம் விசில் சின்னம்னு சொன்னார். அவர் அந்த விசில் அங்கே லான்ச் பண்ணதாக இருக்கட்டும், அங்கே ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு பேச வாய்ப்பு கிடைச்சது, நிறைய பேர் அங்கே பேசினாங்க.
ஸோ ராஜ்மோகன் எல்லாம் வார்த்தைக்கு வார்த்தைக்கு பார்த்தீங்கன்னா அவரோட ஸ்பீச்லாம் பயங்கரமாக இருந்தது. அது மட்டும் இல்லாமல் ஆதவ் அர்ஜுனா சாராக இருந்தாலும் சரி, நம்ம கழக பொதுச் செயலாளர் ஆனந்த் சாராக இருந்தாலும் சரி, எல்லாரோட பேச்சும் பார்த்தீங்கன்னா அங்கே வந்து செயல் வீரர்கள் எல்லாருக்குமே ஒரு பூஸ்ட் கொடுக்குற மாதிரி இருந்ததுன்னு சொல்லலாம். விஜய் நான் சொன்ன அந்த குட்டி கதையாக இருந்தாலும், அது மட்டும் இல்லாமல் ஒரு தோழர் ஒருத்தர் வந்து ஒரு கதையை சொன்னார், விஜய் நினைக்கே ஒரு குட்டி ஸ்டோரி சொன்னார். இதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. இந்த சப்ஸ்கிரைபர்ஸுக்கும் பொதுமக்களுக்கும் நான் ஒரே ஒரு விஷயம் தான் சொல்கிறேன். நீங்கள் பார்க்குறீங்க ஆன்லைனில் பார்க்குற விஷயங்கள் என்னடா விஜய் அவர்கள் கூட யாருமே சரியில்லையே, எல்லாருமே அந்த சைடு போகிறாங்களே, எல்லாருமே இந்த சைடு போகிறாங்களே, அந்த கன்ஃபியூஷனே நமக்கு வேணாம். நம்ம கிராஃபெல்லாம் பார்த்துட்டு தான் இருக்கோம். ஒவ்வொரு இடத்துல நம்ம டீம் சைட்லேருந்து பார்த்தீங்கன்னா சென்சஸ் எடுத்துட்டு தான் இருக்காங்க. நமக்கு வர ரிசல்ட் எல்லாம் ரொம்ப பெருசு. அதை நான் ஏன் இங்கே சொல்லலைன்னா அந்த எதிர்பார்ப்பு உங்களுக்கு இருக்கக்கூடாது, அதனால தான் நான் அந்த விஷயத்த சொல்லாமல் இருக்கேன். எங்களுக்கு அடிக்கடி சொல்கிறாங்க, எங்களுக்கு தலைமை சைட்லேருந்து எல்லாருக்கும் நமக்கு சொல்லுவாங்க, இப்படி போயிட்டு இருக்கு, இந்த மாதிரி விஷயங்கள் நடக்குது, இந்த ஏரியாவில் நமக்கு இவ்வளோ ஓட்டு வர வாய்ப்புகள் இருக்குது, இந்த விஷயங்கள் எல்லாருமே பார்த்தீங்கன்னா நம்ம கிட்ட ஷேர் பண்ணிட்டு தான் இருக்காங்க. அது பொது வெளியில நம்ம சொல்ல முடியாது. ஸோ நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். ஸோ நீங்கள் செயல் வீரர்கள் கூட்டம் எப்படி இருந்தது, விஜயனோட ஸ்பீச் எப்படி இருந்தது, எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. விஜய் நான் பேசி முடிச்சுட்டு போனதுலேருந்து ஏடிஎம்கே சைட்லேருந்து ஆன்லைன் டீம்லேருந்து அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஏடிஎம்கே சைடு தான் நம்மளை பற்றி பேசாமல் இருந்தாங்க, இப்போ அவங்களும் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இவ்வளோ நாள் வாயை மூடிட்டு இருந்தவங்க நம்ம எதிர்த்து பேசுகிறோம்னு தெரிஞ்சோன்னே, என்ன அம்மா வரும்போது நீங்கள் கையை கட்டி நிற்கலையா, ஏன் மாஸ்டர் ரிலீஸ் அப்போ எடப்பாடி பழனிசாமி பார்க்கலையா, எங்க படம் வேறு அரசியல் வேறுங்க. அந்த படம் ஒன்று வரும்போது அதை சம்மந்தப்பட்ட ப்ரொடியூசர்ஸு, டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ், இந்த மாதிரி ஏகப்பட்ட பேர் இருக்காங்க. அவங்களோட வாழ்க்கை எல்லாமே அந்த ஒரு படத்தில் இருக்குது. நம்ம விஜய் அவர்களை மட்டும் பார்க்கக்கூடாது. அதில் இருந்த டெக்னீஷியன்ஸு, அதில் ஒர்க் பண்ண டிபார்ட்மெண்ட் நிறைய இருக்குது, ஆர்ட்டு, லைட்டு, இந்த மாதிரி ஏகப்பட்ட டிபார்ட்மெண்ட்ஸு, ஜூனியர் ஆர்டிஸ்ட்லேருந்து ப்ரொடக்ஷன் கண்ட்ரோலர்லேருந்து ஏகப்பட்ட பேரோட லைஃப் அதுக்குள்ளே இருக்குது. எல்லார் லைஃபும் நல்லா இருக்கணும்னு நினச்சவர் எங்கள் தலைவர் தளபதி. உடனே கையை கட்டி நிற்கலையா, படம் ரிலீஸ் பண்ண விடலையா, நீங்கள் அப்போவே எங்களுக்கு குடைச்சல் கொடுத்துட்டீங்கன்னா அப்போவே உங்களுக்கு எங்கள் மேலே பயம் இருக்குது. இப்போ நாங்கள் சொல்லவா வேணும், இப்போ எங்கள் அண்ணா சினிமாலாம் முடிச்சுட்டு இது தாண்டா அரசியல் களம்னு சொல்லி உள்ளே வந்துட்டார். அவ்வளோ போல்டான ஸ்டேட்மெண்ட்டாக இருந்தது, எல்லாமே தெளிவாக சொன்னார். ஸோ அதுலேருந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே காய்ச்சி பூச்சின்னு கத்த ஆரம்பிச்சிட்டாங்க. 4 சைடு, ஃபஸ்ட்டு ஒரு 3 சைடு மட்டும்தான் கத்திட்டு இருந்தாங்க, இப்போ 4 பக்கமும் நம்மளை கத்த ஆரம்பிச்சிருக்காங்க. எல்லாருமே சொன்ன ஒரு ரெகுலரான ஒரு பாயிண்ட் இருக்குது, விஜய் அவர்களை கூப்பிட்டு வராங்க சிபிஐக்கு, விஜய் அவர்கள் படம் ஜனநாயகன் ரிலீஸ் பண்ண விடல சென்சர் போர்டு. ஸோ இதுக்கு எல்லாமே பிஜேபி பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய லெவலில் அழுத்தம் கொடுக்குறாங்க. கடைசியில் பாரு, எலெக்ஷனுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா விஜய் அவர்கள் பிஜேபி கூட கை கோர்த்துருவாரு, இதுதான் நடக்க போகுதுன்னு சொல்லி பொதுமக்கள் சைட்லேருந்து கொஞ்சம் பேர் நம்ம கிட்ட சொன்னாங்க. அதுக்கான கிளியரான விளக்கம் விஜய் நேற்று அந்த மீட்டிங்ல கிளியராக சொல்லிட்டாங்க. அழுத்தம் கொடுக்குறாங்க தானே நினைக்கிறீங்க, அப்படிலாம் கிடையாதுங்க, அந்த அழுத்தத்துக்கெல்லாம் மசிகிற ஆளா நானு அப்படின்னு சொல்லி தெளிவான ஸ்டேட்மெண்ட் முதலே கொடுத்துட்டாங்க. ஸோ இதுல இருந்து ஒரு விஷயம் கிளியரா தெரியுது, பிஜேபியோடு ஒருபோதும் நம்ம கூட்டணி கிடையாது, நம்மளோட எதிரி டிஎம்கே, இது எல்லாம் தெளிவா இருந்துச்சு. ஸோ பிஜேபி கூட கூட்டணி கிடையாதுன்னா ஏடிஎம்கே கூட இருந்தா கூட்டணி கிடையாது. ஸோ நீங்க எப்போ பிஜேபியை விட்டு வரீங்களோ, அதாவது சிஎம் கேண்டிடேட் தலைவர் தளபதி விஜயன்றதுல எந்த மாற்று கருத்தும் தமிழக வெற்றி கழகத்துக்கு கிடையாதுன்றதுல தெள்ளன் தெளிவாக நேற்று நடந்த மீட்டிங்ல எங்க எல்லாருக்குமே புரிஞ்சிச்சு. ஸோ டிவியில் பார்த்தா உங்களுக்கும் அது புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ நீங்கள் இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க, இந்த மீட்டிங் எப்படி போயிடுச்சுன்னு நினைக்கிறீங்க, விஜய் நான் பேசின விஷயங்கள் எந்த அளவுக்கு உங்களுக்கு கூஸ் பம்ப்ஸாக இருந்ததுன்றதை எல்லாத்தையும் கமெண்ட்டை ஷேர் பண்ணுங்க. அதே மாதிரி நிறைய பேர் என்னோட இன்ஸ்டாகிராம் ப்ரொஃபைல் பற்றி கேட்டிருந்தீங்க. வில்லிவாக்கம் ஜே அஸ்வின், அதான் என்னோட இன்ஸ்டாகிராம் ப்ரொஃபைல். ஸ்க்ரீனில் கூட காட்டுறேன், ஃபாலோ பண்ணிக்கோங்க. அங்கேயும் நிறைய வீடியோஸ் ரீல்ஸ் எல்லாம் போடுறேன். அதே மாதிரி ரோட் சைடு அம்பானிஸுக்கு ஃபேஸ்புக்லேயும் பேஜ் இருக்குது. ஸோ அதையும் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. அங்கேயும் ரெகுலராக நம்ம கண்டென்ட் எல்லாமே டெய்லி வந்து தான் இருக்குது. ஸோ உயிர் இருக்கிற வரைக்கும் தலைவர் தளபதியை பற்றியும் தமிழக வெற்றி கழகத்தை பற்றியும் பேசிக்கிட்டே இருப்பேன். இன்னும் நிறைய வீடியோஸ் சந்திப்போம் கைஸ். டாடா, டேக்கர், பாபாய். நான் உங்கள் ஏஜே. நன்றி.
நம்ம சின்னம் உங்கள் சின்னம், நம்மளுடைய வெற்றி சின்னம் விசில். கப்பு முக்கியம் பிகிலே.